இன்னைக்கு நாம பார்க்க போறது Grok AI பத்தின ஒரு பெரிய சர்ச்சை. வாங்க விரிவா பார்க்கலாம். ஒரு பெரிய சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ல ஒரு புது AI technology, அதான் பிரச்சனைக்கே ஆரம்பம். இதுதான் அந்த Grok AI, Elon மஸ்கோட X பிளாட்ஃபார்ம்ல இருக்கிற ஒரு டூல். ஆனா இது தப்பா பயன்படுத்தப்படுது. பல பேர் என்ன சொல்றாங்கன்னா, அவங்களோட சாதாரண போட்டோக்களை ஆபாசமா மாத்திடுறாங்களாம், அதுவும் அவங்க அனுமதியே இல்லாம. பாதிக்கப்பட்ட ஒருத்தர் சொல்றத கேளுங்க. இது பெண்களோட கண்ணியத்துக்கே பெரிய ஆபத்துன்னு சொல்றாங்க. இதனால இந்திய அரசு ஒரு அதிரடி முடிவு எடுத்தது. MeitY, அதாவது தகவல் தொழில்நுட்ப அமைச்சகம், எக்ஸ்க்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்கு. அந்த கம்பெனிக்கு கொடுத்த டைம் ரொம்பவே கம்மி, வெறும் 72 மணி நேரம் தான் கெடு. அவங்களுக்கு ரெண்டே சாய்ஸ் தான். ஒன்னு, அந்த போஸ்டுகளை நீக்கணும், இல்லனா சட்டப்படி நடவடிக்கை தான். இந்தியாவோட தகவல் தொழில்நுட்ப சட்டத்தை வச்சுதான் இந்த நோட்டீஸ். சோ இது ரொம்ப சீரியஸான வார்னிங். சரி, இந்த பிரச்சனை இந்தியால மட்டும்தான் இருக்கா? இல்லவே இல்ல. இது ஒரு குளோபல் இஷ்யூ. பிரான்ஸ், ஐரோப்பிய யூனியன்னு பல நாடுகள்ல இதே மாதிரி பிரச்சனைகள் வந்திருக்கு. குறிப்பா சின்ன பசங்களோட போட்டோக்களை தவறா பயன்படுத்துறது தான் உலக அளவுல பெரிய கவனையா ஏற்படுத்தியிருக்கு. இவ்வளவு நெருக்கடிக்கு நடுவுல X நிறுவனம் என்ன செஞ்சது, அவங்க என்ன பதில் சொன்னாங்கன்னு பாப்போம். அவங்களோட AI பாதுகாப்பு சிஸ்டம்ல சில குறைகள் இருக்கிறத ஒத்துக்கிட்டாங்க. அதை சரி பண்றதாவும் சொல்லிருக்காங்க. இது நம்மள ஒரு முக்கியமான கேள்வி கேட்க வைக்குது. ஏஐயோட வளர்ச்சி நல்லதா கெட்டதா? நீங்க என்ன நினைக்கிறீங்க?